ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிவப்பு குடமிளகா சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஒரு பெரிய சிவப்பு குடமிளகா எடுத்துக்கோங்க. சின்ன பீஸ் புளி எடுத்துக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூனு வறுத்த நிலக்கடலை எடுத்துக்கோங்க. 4 பல்லு பூண்டு, 4 வரமிளகா, இவ்வளோதானுங்க இதுக்கு. இதை ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 4 வரமிளகா போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதோடையே 4 பல்லு பூண்டையும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. ஒரு சிவப்பு குடமிளகாயும் நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் இதோடு ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. புளி ஒரு சின்ன பீஸ் எடுத்து அதையும் இதோடு ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கல்லுப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. சிம்மில் வச்சு மூடி வைங்க. இதை கொஞ்சம் நேரம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது எல்லாம் நல்லா வெந்த பிறகு அடுப்பை நிறுத்தி விட்டுருங்க. ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. அதோடையே 4 டேபிள் ஸ்பூனு வறுத்த நிலக்கடலையும் ஆட் பண்ணி நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. சட்னியாக அரைச்சிக்கோங்க. இது மேலே தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு பீஸ் வரமிளகா, பெருங்காயம் கொஞ்சம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு தாளித்து அது மேலே ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான குடமிளகா சட்னி ரெடி ஆகிடுச்சி. இது சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப மேட்சாக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.